சம்யுக்தா எல்லார் முன்னாடியும் மூ கருத்து அசிங்கப்பட்டு நிற்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாத்துக்கும் தெரியணும் மாதிரி சம்யுக்தா ஒரு லேடியை கூப்பிட்டு, இங்கே பாரு, நான் ரூம்குள்ளே இருந்துக்கிட்டு நான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நான் பேசுவேன், நீ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அவங்க காது கொடுத்து கேட்குற மாதிரி கேட்க வச்சிருங்கிறாங்க. அதுக்கு அந்த லேடியும் சரின்ட்டு போகிறாங்க. அப்போ சம்யுக்தா உள்ளே போய் சிபி கிட்ட பேசுகிற மாதிரியும் சிபி குரல்லையும் பேசி பார்க்குறாங்க சம்யுக்தா. இங்கே வெளியில் வந்த லேடி அங்கே ஃபங்க்ஷனில் உட்காந்துருக்கிற லேடிஸ் அத்தனை பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் பாருங்களேன், சிபியும் சம்யுக்தாவும் என்ன தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப சாத்துனாங்க, ரொம்ப நேரமாக பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அங்கே இருந்தவங்களும் என்னது சிபி அந்த சம்யுக்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கானா, சிபிக்கும் தமிழுக்கும் தான் இன்னைக்கு ஃபங்க்ஷனு, ஆனால் இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறாங்களே, அப்படி என்னதான் பேசுகிறாங்க, போய் கேட்கலாமா அப்படின்னு கதவுக்கு பக்கமாக போய் நின்று காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே சம்யுக்தாவும் சிபியும் ரெண்டு பேரும் கலந்து பேசுகிற மாதிரி சம்யுக்தாவே வாய்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாரும் கேட்டுட்டு ஐயே என்னது சிபி இவ்வளோ மோசமாக இருக்கா, தமிழை கட்டிக்கிட்டு தமிழ் கூட ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு இப்போ சம்யுக்தா கிட்ட ரூமில் என்னதான் இப்படி பேசுகிறான், சி கொஞ்சம் குழாவி பேசுகிறானே, கேட்கறக்கே அசிங்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம தமிழ்கிட்ட போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு போய் தமிழை கூட்டிகிட்டு வராங்க. என்னக்கா என்னத்துக்கு என்ன இவ்வளோ அவசரமாக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கிறாங்க. இங்கே பாத்தியா சிபியும் அந்த சம்யுக்தாவும் ரெண்டு பேரும் ரூமில் நின்றுட்டு என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு காது கொடுத்து கேட்குறக்கே கஷ்டமாக இருக்கு.
உன்கிட்ட
சொல்ல வேண்டாமேன்னு நாங்கள் நினச்சோம், என்ன செய்கிறது, சரி நடக்கிறதெல்லாம் உனக்கும் தெரியாமல் இருந்தால் அது நல்லது இல்லையில, அதுதான் உன்னையும் கூப்பிட்டு காட்டலான்னு கூப்பிட்டேங்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் சிரிக்கிறாங்க. அச்சோ அக்கா அங்கே உள்ளே இருக்கிறது சிபி கிடையாது, நீங்கள் வாங்க முதல்ல அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் சிபியை பார்த்தீங்களா அங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சம்யுக்தா கூட பேசுறது யாராக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கங்கிறாங்க. அப்போ சம்யுக்தா எல்லாத்துக்கும் தில்லாலங்கடி வேலை காட்டிட்டு இருக்காளா, இருக்கட்டும் போய் இப்போவே கதவை தட்டி அவளை வெளியே வர சொல்லி யார் கூட பேசினேன்னு கேட்கலாம் அப்படின்னு அங்கே இருந்த லேடிஸ் அத்தனை பேரும் போய் கதவை தட்டுறாங்க. அப்போ சம்யுக்தா வெளியில வராங்க. என்ன சம்யுக்தா யார் கூட பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்கும்போது அப்போ சொல்றாங்க அது சிபி கூட தான் பேசினேங்கிறாங்க. எது சிபி கூட பேசிட்டு இருந்தியா, அடியே உன்னோட மாதிரித்தனம் தில்லாலங்கடித்தனம் எல்லாம் இப்போ புரிஞ்சு போச்சு, சிபி அங்கெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சம்யுக்தா.
கேப்
அப்போ தமிழ் வந்து பார்த்துட்டு சரி சரி பாவம் அறியாத வயசு இப்படி போய் சொல்லியாவது அவ ஏமாற்ற வாழ்க்கையை தனிச்சுக்கிறா, சிபிக்கோட கல்யாணம் ஆகலையேங்கிற ஏக்கத்துல தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, சரி இதை பெருசா எடுத்துக்காதீங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க தமிழ். அடுத்தது சூர்யா அங்கே போய்கிட்டு இருக்கும்போது சூர்யா கிட்ட வந்து தமிழ் பேசுறாங்க. என்னங்க முத்துவோட கான்ட்ராக்ட் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களாங்கிறாங்க. என்னம்மா வேலைக்கு வந்தவன் நீ இந்த அளவுக்கு பேசுவ, இன்னைக்கு முதலாளி ஆயிட்டேங்கிற திமிரான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஜானுமா எனக்கு கொடுத்த ட்ரைனிங்கிறாங்க. ஆமா எதுக்கு எடுத்தாலும் ஜானுமா உனக்கு கொடுத்த ட்ரைனிங்னு சொல்லிக்கிற, ஆனால் நீ என்ன இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வேலைக்கறியா வந்த, இப்போ பணத்தையும் காசையும் பங்களாவையும் பார்த்ததும் அப்படியே முதலாளி அம்மா நினப்பு வந்துருச்சா அப்படின்னு கேவலமாக பேசிட்டு இருக்கும்போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க முத்துவோட கான்ட்ராக்ட் உங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலையாங்கிறாங்க. அப்போ ஃபோன் எடுத்து பார்க்குறாரு சூர்யா. உங்கள் பார்ட்னருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஐயா என்ன செய்யறது, நானும் எனக்காக முயற்சி பண்ணி பார்த்தேன், அந்த டெண்டர் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போச்சு, நானும் பல தடவை கெஞ்சி பார்த்தேன், ஆனால் அது கிடைக்காம போச்சுங்களே, சரி விடுங்க அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சூர்யாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதுக்கே நீங்க அதிர்ச்சி அடைஞ்சா எப்படி, இன்னும் அங்க திரும்பி பாருங்கன்னு தமிழ் சொல்றாங்க. திரும்பி பார்த்தா ஜானுமா வந்து நிக்கிறாங்க. என்ன அதிர்ச்சி அடைகிறீங்களா, நான் ஏன் உங்களை அங்க வர வச்சேன்னு தெரியுமான்னு ஜானு கேட்கும்போது அதுக்கு நானே பதில் சொல்லட்டுமா அப்படின்னு தமிழ் ஆசையா கேட்குறாங்க. சரி சொல்லு, உன்னோட ஆசையை நான் ஏன் கெடுப்பானே அப்படின்னு ஜானு அனுமதி கொடுத்துட்றாங்க. தமிழ் சொல்றாரு, சூர்யா சார் உங்களை நாங்கள் ஏன் இங்கே வர வச்சோம் தெரியுமா, இந்த பார்ட்டிக்கு உங்களை அழைச்சதுக்கான காரணம் அந்த டெண்டரை நாங்களே எடுக்கணுங்கிற ஆவலில் தான் அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணணும். நீங்கள் சீப்பான காரியத்தில் இறங்குனீங்க, நாங்கள் லாபத்தை கைப்பிடிக்கிறதுக்காக லாஞ்சு பாஞ்சிட்டோங்கிறாங்க தமிழ். எல்லா வகையிலையும் நீங்கள் மட்டும்தான் யோசிப்பீங்களா என்ன? நாங்களும் தான் சார், நாங்கள் நேர் வழியிலேயே போய் எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு, அதனால தான் சரி கொஞ்சம் லாஜிக்காக இருக்கட்டுமேனு இப்படியெல்லாம் பண்ணணும். சரி சார், இதை நினச்சாலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஜானுமா ரெண்டு பேருமா சேர்ந்து சாப்பிட போகலான்ட்டு போகிறாங்க. ஜானு தமிழை தனியாக ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்து நான் எப்படி தமிழ் இருக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அந்த மாதிரி நீ இருக்க, அதில் பக்காவாக நீ வேலை பார்க்குறேங்கிறாங்க. இல்லை நான் கொஞ்சம் ஓவராக ஆட்டம் போட்டோன்னு தோணுதுங்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை தமிழ், நாம இப்படி பேசுனதுனால சிபி சாரை தூண்டி விட்டுட்டுமோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. ஏண்டி அவ்வளோ பெரிய மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டு இப்போ நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா? அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ செஞ்சது சரிதானுங்கிறாங்க ஜானு.
இல்லை
ஜானமா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் சிபி சாருக்கு என்ன எப்படி ஒரு எனக்கு ஒரு குணம் இருக்குன்னு அவருக்கு தெரியும், ஆனால் இந்த மாதிரி அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார்ல, அதுதான் எனக்கு ஏனோ கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க. இங்கே பாரு, நீ உனக்காக எதுக்காகவும் நீ எந்த விதத்துலையும் மாற போகிறதில்ல, மாற்றிக்க போகிறதும் இல்லை. உனக்குன்னு ஒரு நல்ல குணங்கள் இருக்குது, அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீ வருத்தப்படும் போதெல்லாம், அதாவது உன்னை காயப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி தான் நீ சரிக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். இங்கே எல்லாருமே உன்னை பொறுத்த வரைக்கும் வில்லியாகவும் இருக்கக்கூடாது, ஹீரோயினாகவும் இருக்கக்கூடாது, எல்லாம் சரியாக இருக்கணும். எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் சரி பண்ணவும் முடியாது. அன்பு காட்ட வேண்டிய இடத்துல அன்பு காட்டணும், கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படணும், எடுத்து அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கணும். அப்பதான் எல்லாம் சரியாக வரும். சரி சரி, இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், நீ போய் சிபியை பாரு. நீ கொடுத்த மாஸ் என்ட்ரியில் சிபிக்கு ஒரு வேளை காய்ச்சலே வந்தாலும் வந்திருக்கும், அவனை போய் பாரு. ஆனால் அவன் பயமுறுத்துனதுக்கெல்லாம் நான் பயந்து ஓடக்கூடிய ஆள் இல்லைன்னு சொல்லி நீ போய் எதிர்த்து நின்று. இனிமே தான் ஆட்டமே ஆரம்பம். நீ நிமிர்ந்து நின்னுனா உன்னை ஜெயிக்க இங்கே யாருமே இல்லை. அடுத்த நாள் சிபி ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடியே தமிழ் ரெடியாகி உட்காந்துருக்காங்க. சிபி வந்ததும், சிபி சார் நான் ஆஃபீஸ் கிளம்புறேங்கிறாங்க. எது நீயும் ஆஃபீஸ்க்கு வரியாங்கிறாங்க. ஆமாம் சார், ஆஃபீஸில் என்னோட வேலையை ஏன் நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், ஆஃபீஸ் வேலையை இங்கே வீட்டில் பேச வேண்டாம், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்தாப்புல இது பொதுவாக நம்ம பிஸ்னஸ்ங்கிறாங்க. எது நம்ம பிஸ்னஸா? ஏய் தப்பான கணக்கு போட்டுட்டு இருக்காத, இதெல்லாம் ஜனா பிஸ்னஸ், தனாவோட வாரிசு நான், ஜனாவோட பிஸ்னஸ் எல்லாம் நான் மட்டும்தான் பார்ப்பேன். என்னடா ஜனாமா உனக்கு எதோ பிஸ்னஸ் பற்றி அதிகமாக பில்டப் கொடுத்தாலே இப்போ என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு பார்த்துட்டு இருக்கையா?
தி
நீ தப்பு கணக்கு போட்டுறாத, ஜனாவோட பேச்செல்லாம் அது பழைய கணக்கு. எப்போ உன் கழுத்தில் நான் தாலி கட்டணும் அப்போவே எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. ஆஃபீஸ்க்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாது. உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் நீ இங்கேயே இருந்து பார்த்துட்டு இருக்க போற. ஆனால் நீ ஆஃபீஸ் பக்கம் வந்தால் அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஷியாம் கூப்பிடுறாங்க. வந்ததும் என்ன பேபி கூப்பிட்டீங்களாங்கிறாங்க. ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் சேர்ந்தாப்புல ஆஃபீஸ்க்கு போக போகிறோம், இனிமேல் நீ தான் என்னோட செக்ரட்டரி, என் கூட தான் இருக்கணுங்கிறாங்க. இது கேட்டதும் ஷியாமுக்கு ஒரே சந்தோஷம். இருந்தாலும் சரி ஒப்புதலுக்கு கேட்டு வைக்கலான்னு கேட்டுக்கிறாங்க. ஆமாம் அப்போ தமிழ் அப்படின்னு கேட்கவும் அவள் இனிமேல் ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டா, அவளுக்கும் ஆஃபீஸுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறாங்க சிபி.
அவ
சரி வா பேபி போகலாம் அப்படின்னு சொல்லி சிபி முன்னாடி போகிறாங்க. ஷியால் பார்த்துட்டு உடனே தமிழ்கிட்ட போய் கேவலமாக பேசிட்டு போகிறாங்க. இதை பார் தமிழ், நான் இனிமேல் சிபிக்கு செக்யூரிட்டியாக இருக்க போகிறேன். அடுத்தது உனக்கு என்ன வேலைன்னு போர் அடிக்கும்ல, நீ வீட்டில் வேணா இருந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இரு. பாத்திரம் துடைக்கிறது, வீட்டு வேலை செய்கிறது, வீடு வலிக்கிறது, துவைக்கிறது, இந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது. இது எல்லாம் பாரு. உனக்கு அப்பப்போ போர் அடிக்கும் போதெல்லாம் எங்கள் துணியில எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சு அயன் பண்ணிட்டு இரு. இது எல்லாத்துக்கும் என்னடா இவ்வளோ வேலை செய்கிறமேன்னு நீ நினச்சின்னா வேணா சம்பளம் வேணா போட்டு கொடுக்க சொல்கிறேன், சரியா? இதுதான் உனக்கு சரியான உனக்கு ஏற்ற தகுந்த வேலைன்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசிட்டு போகிறாங்க. இது எல்லாமே ஜானும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தமிழ் அப்படியே யோசிச்சுட்டே நிற்கும் போது அங்கே ஜானுமா வராங்க. என்ன தமிழ் உனக்கு அதிர்ச்சியாக இருக்கா? இங்கே பாரு, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் இங்கே யாரும் உனக்காக சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. உனக்கு இப்போ இருக்கிறது ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்று, அவங்க சொல்கிறது எல்லாம் கேட்டுட்டு நீ அமைதியாக போகிறது. பிரச்சனைகளை எதிர்த்து நீ அமைதியாக போராடணும். அதுக்கு நீ இப்படி இருக்கக்கூடாது. எல்லாமே எதிர்த்து நிற்கணும் தமிழ். நீ இப்போ என் கூட வா அப்படின்னு சொல்லி ஜானு ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க ஒரு ஃபைலில் எல்லாமே அவங்க சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. தமிழ் நீ இதுக்கப்புறமா நீ சைன் பண்ணி இந்த ஃபைலை நீ அவங்கக்கிட்ட கொடுத்துடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரின்ட்டு தமிழ் கையெழுத்து போட போகிற நேரத்தில் அப்போ சிபி வந்துடுறாரு. வந்ததும் அந்த ஃபைல் பேப்பரை அப்படியே பிடிச்சி இழுத்துடுறாங்க. நீ யார் இந்த ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு? நான் தான் உன்னை வர வேண்டாம்னு சொன்னனால இந்த உரிமை உனக்கு கிடையாது. ஜானுமா, இவளை வீட்டு வேலைக்காரியாத்தான் நீங்கள் வச்சிருக்கணும். ஆஃபீஸில் கொண்டு வந்து குறை வைக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜானு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.